ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு பாகம் மூன்று. இறைவனை முதலில் தேடுவதின் நடைமுறை தன்மை. உண்மையான கோட்பாடுகளை நீங்கள் பயிற்சி செய்து பயன்படுத்தினால் உடல், மனம் மற்றும் ஆன்மீக விதிமுறைகளின் நடைமுறை தன்மையை உணருவீர்கள். நீங்கள் சாஸ்திரங்களை மேலோட்டமாக படித்தால் அவற்றிலிருந்து எதையும் பெறமாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உண்மையை ஒருமுகப்படுதலுடன் படித்தால், மேலும் நீங்கள் படித்தவற்றை உண்மையிலேயே நம்பினால் அந்த உண்மைகள் உங்களுக்கு செயல்படும். நீங்கள் நம்ப விரும்பலாம், ஆனால் நீங்கள் மெய்யாகவே நம்பினீர்களென்றால் அக்கணமே பலன் கிட்டும். நம்பிக்கையில் பல்வேறு நிலைகள் உள்ளன. சில மனிதர்கள் நம்புவதே இல்லை. சிலர் நம்ப விரும்புகிறார்கள், மற்றவர்கள் ஒரு சிறிது நம்புகிறார்கள். சிலர் தங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் வரை நம்புகிறார்கள். நமது திட நம்பிக்கைகளில் உறுதியாய் இருக்கிறோம். ஆனால் அவை எதிர்க்கப்படும் பொழுது நாம் குழப்பம் மற்றும் கவலை அடைகிறோம். விசுவாசம் என்பது உள்ளுணர்வினால் எழும் திட நம்பிக்கை, ஆன்மாவிலிருந்து எழும் ஞானம், முரண்பாடுகளாலும் கூட அசைக்க முடியாதது. இறைவனை முதலில் நாடச் சொல்லும் சாஸ்திரங்களின் கட்டளையின் பின்னால் உள்ள நடைமுறை காரணம் என்னவென்றால், உங்கள் பொது அறிவு உங்களுக்கு உகந்தது என்று சொல்லும் பொருட்களை நீங்கள் இறைவனை கண்ட பிறகு அவனது சக்தியை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என்பதே. இந்த விதிமுறைகளில் திட நம்பிக்கை கொள்ளுங்கள். இறைவனுடனான ஒருங்கிணைப்பில் உண்மையான வெற்றிக்கு நீங்கள் வழி காண்பீர்கள். அவ்வெற்றி ஆன்மீக, மன ஒழுக்க மற்றும் லௌகீக ரீதியான பேறுகளின் சமநிலை. இந்த எண்ணத்தை வளப்படுத்துங்கள். நான் கடவுளை கண்டறிய வேண்டும். அந்த எண்ணம் நாள் முழுவதும் மேலோங்கி இருக்கட்டும். குறிப்பாக உங்கள் மற்ற கடமைகளின் இடையில் உள்ள இடைவெளி நேரங்களில் உங்களது கவனத்தை வாழ்க்கையின் மிக முக்கிய விஷயங்களுக்கு மாற்றுங்கள். அதிகமான நேரம் முக்கியமில்லாத விஷயங்களில் வீணாக்கப்படுகிறது. சீடர்கள் என்னுடன் இருக்கும் பொழுது நான் எப்பொழுதும் அவர்கள் கவனத்தை ஆண்டவன் பால் திருப்புகிறேன். அவர்கள் கூறலாம், இந்த சமுத்திரம் அழகாக இருக்கிறது, அல்லது இந்த தோட்டங்கள் எல்லாம் அழகாக இருக்கின்றன. நான் அவர்களுக்கு கூறுவேன், அமைதியாக இருங்கள். எல்லா நேரமும் நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க தேவையில்லை. அகத்தே செல்லுங்கள். எல்லா அழகிற்கும் பின்னால் உள்ள பேரழகினை காண்பீர்கள்.
அநேக மனிதர்கள் குறிக்கோளின்றி இங்கும் அங்கும் பறந்து கொண்டிருக்கும் பட்டாம்பூச்சிகளைப் போன்று உள்ளனர். அவர்கள் எங்கேயும் உண்மையாக சென்றடைவதற்கோ அல்லது அவர்கள் ஒரு புதிய திசை திருப்பத்தினால் கவரப்படும் முன்னர் ஒரு கணத்திற்கு மேல் ஓரிடத்தில் நிற்பதாகவோ தெரியவில்லை. தேனீ உழைத்து கடினமான காலங்களுக்காக தயார் செய்து கொள்கிறது. ஆனால் பட்டாம்பூச்சி இன்றைக்காக மட்டும்தான் வாழ்கிறது. குளிர்காலம் வரும்பொழுது பட்டாம்பூச்சி மறைந்து விடுகிறது. தேனீக்கு தொடர்ந்து வாழ்வதற்கு சேமித்து வைத்த உணவு உள்ளது. நாம் இறைவனின் அமைதி மற்றும் சக்தி என்ற தேனை சேகரித்து சேமித்து வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியற்ற பட்டாம்பூச்சி வகை மனிதர்கள் திரைப்படங்களிலும் பயனற்ற செயல்பாடுகளிலும் ஈடுபாடு கொள்கின்றனர். இறைவனுக்கு நீங்கள் முதலிடம் அளித்தால் எப்பொழுதாவது ஒருமுறை திரைப்படங்களுக்கு சென்றால் பரவாயில்லை. ஆனால் பெரும்பாலும் அவை நேரத்தை வீணாக்கும். ஆன்மீக பாதையின் ஆரம்ப காலங்களில் நீங்கள் அமைதியான இடங்களை நாட வேண்டும். அங்கு நீங்கள் வழக்கமாக சென்று இறைவனை பற்றி நிம்மதியாக நினைக்க முடியும். நீங்கள் மனிதர்களோடு இருக்கும் பொழுது உங்கள் அன்பையும் கவனத்தையும் முழு மனதுடன் அவர்களுக்கு கொடுங்கள். ஆனாலும் கூட இறைவனுடன் தனித்திருக்க நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் காலை வேளைகளில் எவரையும் அரிதாகவே பார்க்கிறேன். அது என்னுடைய ஏகாந்தத்திற்கான நேரம். மேலும் சமூக வகைகளுடன் மிகவும் அதிகமாக பழகாதீர்கள். அதில் எந்த மகிழ்ச்சியும் இல்லை. உங்கள் தோழர்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுள் ஆன்மீக சிந்தனைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விவேகியையோ அல்லது சில உண்மையான நண்பர்களையோ தேர்ந்தெடுங்கள். பின்னர் இறைவனுடன் மும்முரமாகி விடுங்கள். தினமும் தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.